بسم الله الرحمن الرحيم.
நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, முஃமின் என்றால் யார்? ஒரு முஃமினுடைய தன்மை என்ன? முஃமின் என்றால் அவன் அல்லாஹ்வையும் அவனது மலக்குமார்களையும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர்களையும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்களையும் இன்னும் நன்மை தீமை யாவும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடக்கின்றன என்பதை, இன்னும் மரணித்துவிட்ட பின்பு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்பதையும் யார் முழுமையாக நம்பி இருக்கின்றார்களோ அவர்கள்தான் முஃமின்கள். நாம் சிறு வயதில் இருக்கும் பொழுது இந்த ஈமான் முஃபஸ்ஸல் என்ற கலிமாவை படித்திருப்போம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅதி பஅதல் மௌத். இது ஈமானுடைய அடிப்படையாகும். யார் இவைகளில் ஏதாவது ஒன்றை நம்பவில்லை என்றாலும் அவர் முஃமினாக ஆக முடியாது. பல விஷயத்தை ஏற்றுக்கொண்டார், ஆனால் ஒன்றை அவர் நம்பவில்லை, விட்டுவிட்டார் என்று சொன்னால் இதில் எந்த ஒன்றை விட்டாலும் அவர் முஃமினாக ஆக முடியாது. அன்பிற்குரியவர்களே, இந்த ஆறு விஷயங்களில் ஒன்றுதான், மேற் சொல்லப்பட்ட அந்த ஆறு விஷயங்களில் ஒன்றுதான் கலா கத்ர் என்று சொல்லக்கூடிய விதியை நம்புவது. அல்லாஹ் இந்த விதியை எழுதி வைத்து விட்டான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் பிறப்பதற்கு முன்பே அவனுடைய வாழ்க்கை எழுதிவிட்டான். நமக்கு ஏற்படுகின்ற அது நன்மையான விஷயங்களாக இருக்கட்டும், தீமையான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கின்றது என்பதை உண்மையான உறுதியான மனதுடன் நம்பாதவரை நாம் முழுமையான முஃமினாக ஆக முடியும். எனவே தக்தீர், இந்த விதியை நம்புவது இருக்கின்றது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. இஸ்லாத்துடைய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்றாக இருக்கின்றது இந்த தக்தீர் எனும் விதி. அல்லாஹ் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவன் தீர்மானிக்கின்றான், நாம் தீர்மானிப்பதல்ல. நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரும் தீர்மானிக்க முடியாது. அல்லாஹ் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் தீர்மானித்து அதை எழுதி வைத்து விட்டான். எனவே இதை நாம் நம்ப வேண்டும், உறுதியாக நம்ப வேண்டும். ஒரு முஃமின் அதை நம்ப வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் அந்த சொல்லை போன்று, ஒரு மனிதன் இந்த உலகம் முழுக்க செல்வம் வைத்திருக்கின்றான். எல்லா செல்வத்தையும் என்ன செய்யறாங்க? வாரி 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 வழங்கிக் கொண்டே இருக்கின்றார்.
எல்லா செல்வத்தையும் வழங்குகின்றார். ஆனால் அவர் விதியை நம்பவில்லை, தக்தீரை நம்பல அவர் எல்லா செல்வத்தையும் வாரி வாரி வழங்கிட்டாரு. சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் ஒரு மூமினாக ஆக முடியாது என்று சொன்னார். உலகம் முழுக்க சதக்கா செய்தாலும் விதியை நம்பவில்லை என்று சொன்னால் ஈமானுடையவராக மாற முடியாது. தக்தீர் என்பது ஈமானுடன் தொடர்புடைய மிக நெருக்கமானது. அல்லாஹ்வை நம்புவதை போல் அல்லாஹ் விதித்த அந்த விதியை நம்ப வேண்டும். இது ஈமானுடன் ஒரு மிக நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கின்றது. சரி, எப்பங்க மனிதன் தக்தீரை நம்புவான்? விதி அல்லாஹ் எனக்கு எதை எழுதி வச்சிருக்கானோ அதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பணும்னா எப்ப முடியாது? எப்ப தெரியுங்களா செய்ய முடியும்? அந்த மனிதனுக்கு அல்லாஹுடைய வல்லமை என்றால் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், அல்லாஹுடைய சக்தினா என்னன்னு புரிஞ்சிருக்கணும், அல்லாஹ் என்றால் யார் என்று புரிந்திருக்கணும். புரியாதவரை அவன் விதியை நம்ப முடியாது. இதை விளங்கினால்தான் அல்லாஹ் எனக்கு இப்படிதான் எழுதியிருக்கான் அதை நம்ப முடியும். அப்போ முதல்ல விதியை நம்புவதற்கு, தக்தீரை நம்புவதற்கு முதல் முதல் அடிப்படையாக தேவைப்படுவது அல்லாஹுடைய சக்தியை விளங்குவது. அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய வல்லமை என்ன, அவனுடைய சக்தி என்ன, அவனுடைய குதிரத் என்ன, இதையெல்லாம் விளங்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தையே ஒரே ஒரு சொல் தான், ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை கொண்டு படைத்து விட்டான். எப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவன் பாருங்க. இதா அராதல்லாஹு ஷைஅன் யகூல லஹு குன் ஃபயகுன். அல்லாஹ் எதையாவது படைக்க நாடினால் அவன் சொல்லும் வார்த்தை எல்லாம் என்ன தெரியுங்களா? அதை செய்வதற்காக பெரிய மெனக்கடெல்லாம் அல்லாஹ் பட மாட்டான். குன் என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுவான். குன் என்றால் ஆகு என்ற அர்த்தம், உருவாகு என்ற அர்த்தம். குன் உருவாகு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டால் அல்லாஹ் என்ன நினைத்தாலும் அது உடனடியாக உருவாகிவிடும். அவன்தான் அல்லாஹ். சூரியனை பார்த்து அல்லாஹ் சொன்னால் உருவாகு என்று சொன்னால் உருவாகிவிட்டது. சந்திரனை பார்த்து உருவாகு என்றால் உருவாகிவிட்டது. அல்லாஹ் எது ஒன்றை நாடி சொல்லுகின்றானோ அது உருவாகிவிடும். அப்படிப்பட்டவன் தான் அல்லாஹ். அந்த ஒரே ஒரு வார்த்தையை கொண்டு இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் அவனுடைய வார்த்தையை கொண்டு இந்த உலகத்தையும் அழிக்க செய்கின்றான். கியாமத்துடைய நாளையில அவருடைய இதே ஒரு வார்த்தை தான் மலைகள் எல்லாம் சுக்கு நூறாக நொறுங்கும், பஞ்சுகளை போல் பறந்து திரியும். எது? மலைகள், உறுதியான மலைகள். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டால் எப்படிங்க பறக்கும்? பஞ்சுகள் பறப்பதை போன்று காற்றே பறக்கும், கடல்கள் பொங்கியலும் தீப்பற்றி எரியும் என்பதாக குர்ஆன் சொல்லுகின்றது. அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை எதுவுமே நிலைத்து நிற்க முடியாத அந்த நேரத்திலே.
இந்த உலகத்தை ஒரே ஒரு வார்த்தையில் படைத்த அல்லாஹ் இந்த உலகத்தை அழிக்க நினைத்து விட்டால் அவன் அதே ஒரு வார்த்தை தான் முடிந்து விட்டது, எல்லாமே தலைகீழாக மாறிவிடும். இந்த உலகம் பூமியே என்ன செய்யும்? தலைகீழாக மாறிவிடும். எப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவன் அவன்! அந்த ஆற்றல் படைத்த ரப்பை நாம் நம்ப வேண்டும். அவனுடைய ஆற்றலை புரிய வேண்டும். சொல் அது புரியாதவரை எனக்கு விதிக்கப்பட்ட விதியை நம்புவது கேள்விக்குறியாக ஆகும். அல்லாஹ்வுடைய ஆற்றலை புரியணும் இல்லையா? அதுதான் ஈமான். ஈமான் என்றால் என்ன? ஈமான் என்றாலே அல்லாஹ்வுடைய சக்தியை, வல்லமையை உள்ளார்ந்த மனதுடன் நாம் உணர வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த தன்மை வரணும். ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய சக்தி ஏதோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி அல்ல. அந்த சக்தியை நம்முடைய மூளைகளால் யோசிக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் தான் நம்முடைய மூளை படைத்தான். நம்முடைய மூளைக்கு இருக்கும் சக்தி எல்லாம் மிக மிக குறைவானது. அல்லாஹ்வுடைய அந்த அந்த சக்திக்கு முன்னாலே நம்முடைய மூளைகள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்த அந்த ரப்புல் ஆலமீன், முதலிலே நீங்கள் விளங்க விதியை நீங்கள் புரிய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஆற்றலை விளங்குங்கள் என்றார். அல்லாஹ்வுடைய ஆற்றலை புரியுங்க. இந்த உலகம் முழுக்கவே அல்லாஹ்வுடைய ஆற்றல் தான். இந்த உலகம் முழுக்கவே அல்லாஹ்வுடைய ஆற்றல் தான். எத்தனை நாம் சொல்வது, தூண் இல்லாமல் இந்த வானத்தை படைத்திருக்கின்ற ரப்புல் ஆலமீன் எவ்வளவு தூய்மையானவர். எங்காவது தூண் இருக்கின்றதா? வானத்தை நீங்கள் தலையை நிமிர்ந்து பாருங்கள். உலகம் முழுக்க இருக்கும் இந்த வானம் எந்த தூண் இல்லாமல் நிற்கின்றதே, இது ஒன்றே அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு உதாரணம். சுட்டரிக்கும் சூரியன், எத்தனை பெரிய வல்லமை மிக்க சூரியனை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். பிரகாசிக்கும் சந்திரன், மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரம், உயரமான உறுதியான மலைகள், இது எல்லாம் அல்லாஹ்வுடைய வல்லமை தானே. எத்தனை பெரிய வல்லமைகள், உயர உயரமான மலைகள் இருக்கின்றது. எல்லாம் குர்ஆன் அல்லாஹ் இந்த உதாரணங்கள் சொல்லி காட்டுறான். எதுக்காக தெரியுங்களா? நீங்கள் விளங்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான். நம்ம பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அஃபலா தஅகிலூன், நீங்கள் விளங்க மாட்டீர்களா? ததக்கரூன், நீங்கள் உணர்வு பெற மாட்டீர்களா? புரிய மாட்டீர்களா? அல்லாஹ்வுடைய வல்லமை என்றால் என்னவென்பதை நீங்கள் விளங்க மாட்டீர்களா? புரிய மாட்டீர்களா என்று அல்லாஹ் மீண்டும் மீண்டும் குர்ஆனிலே சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனை நாம் ஓத வேண்டும், நம்முடைய பாஷையிலே அந்த அர்த்தத்தை விளங்க வேண்டும். சொல்லுவோம். ஏதோ குர்ஆன் ஏதோ பரக்கத்திற்காக அனுப்பப்பட்டு விட்டது, ஏதோ அது மேல உயரமான இடத்தில் இருக்கு என்பதற்காக அல்ல. குர்ஆன் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே படித்தல் என்று பொருள். குர்ஆன் என்ற அந்த அந்த சொல்லுக்கே அர்த்தம் என்ன தெரியுங்களா? படித்தல் என்பதுதான் பொருள்.
அந்த ஒரு வேதத்தினுடைய பெயரையே படிக்கும் புத்தகம், ஏதோ உயரமான இடத்திலே வைக்கும் புத்தகம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, படிக்கும் புத்தகம் என்று சொல்லுகின்றான். குர்ஆனை விளங்க வேண்டும், படிக்க வேண்டும். அதை எந்த அளவுக்கு நாம் படிக்கின்றோமோ நம்முடைய மூளை ஷார்ப்பாகும், ஈமானுடைய வெளிச்சம் பிறக்கும், ஈமானுடைய ஒளி பிறக்கும். அதுல எவ்வளவு எவ்வளவு கடல் போன்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, எவ்வளவு வல்லமைகள் சொல்லியிருக்கின்றான். வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா, யாசின் சூறாவில் சொல்றான். சூரியன் என்ன செய்யுதுங்க? அவர்களுக்கு ஒரு அத்தாட்சி, தன்னுடைய வட்ட வரைக்கும் அது நீந்தி செல்லுகின்றது சூரியன். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி என்ன செய்யுதுங்க? சூரியன் கிழக்கிலே உதிக்கின்றது, மேற்கிலே மறைகின்றது. இது அது சுழற்சியாக செய்து கொண்டே இருக்கும், செய்து கொண்டே இருக்கின்றது. இது யாருடைய கட்டளை? இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் யாராவது இதை இயக்குகின்றார்களா? யாராவது எப்படி லைட் எரியறதுக்கு நம்ம சுவிட்சை போடுவதை போல, ஃபேன் ஓடுவதற்கு சுவிட்சை போடுவதை போல, சூரியன் உதயமாவதற்கு எங்காவது நாம் சுவிட்சை போடுகின்றோமா? இல்லை. அது அல்லாஹ் இயற்கையாகவே அல்லாஹ் அதை தானியங்கியாக ஆக்கி வைத்து விட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு நீ இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எதுவரை? கியாமத் நாள் வரை. நான் நீ எப்பொழுது நில் என்று சொல்லுகின்றனோ அது போன்று நீ அது வரைக்கும் நீ சுற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த சூரியனுக்கு கட்டளை இடுகின்றான், சந்திரனுக்கு கட்டளை இடுகின்றான். இப்படியாக இன்ன பிற அனைத்து கோள்களுக்கும் அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், வல் கமர கத்தர்நாஹு மனாசில ஹத்தா ஆத கல் உர்ஜூனில் கதீம். இந்த சந்திரனை பாருங்க, அது எப்படி, அது எந்த அளவுக்கு மாறுகின்றது? பழைய பேரித்த மட்டையை போன்றாகும் வரை சந்திரனுக்கு பல தங்குமிடங்களை வைத்திருக்கின்றோம். அது எப்படி மாறுது? சந்திரன் எப்படி எத்தனை கட்டங்களாக அது மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அதனுடைய மாற்றத்தை பார்க்க சொல்லுகின்றான் சந்திரன். அதே போல் நல்லா சொல்லுகின்றான், லஷம்ஸ் யம்பகி லஹா அன் துத்ரிகல் கமர வலல் லைலு சாபிகுன் நஹார். சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது, இரவு பகலை முந்த முடியாது. குல்லுன் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன். ஒவ்வொரு கோள்களும் தனக்காக வகுக்கப்பட்ட அந்த வட்டவரைக்குள் மிக அழகாக சுற்றி கொண்டே இருக்கின்றது. ஒன்றை இன்னொன்று என்ன செய்யாது? டேஷ் பண்ணாது. ஒன்று மற்றொன்றை மோத முடியாது. சூரியன் சந்திரன் மோதாது, சந்திரன் இன்ன பிற கோள்களை மோதாது. எதையுமே மோதாமல் அல்லாஹ் அவைகளை அருமையாக சுத்த வைத்திருக்கின்றான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லுகின்றது. இதை படியுங்கள் என்று நமக்கு சொல்லுகின்றது. இதை படியுங்கள், அல்லாஹ்வுடைய வல்லமையை படிங்க. ஏதோ இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது, சூரியன் வருகின்றது, சந்திரன் வருகின்றது, இது போன்று அல்லாமல் அல்லாஹ் என்ன செய்யறாங்க? இதையெல்லாம் நீங்க பாருங்க, பார்த்தால் தான் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வல்லமை விளங்கும். அல்லாஹ்வுடைய வல்லமை விளங்கினால்தான் தக்தீரை நம்ப முடியும். அல்லாஹ் எனக்கு என்ன நாடி இருக்கிறான் என்பதை விளங்குவதற்கு அல்லாஹ்வுடைய வல்லமையை நாம் முதலில் புரிய வேண்டும். அல்லாஹ் எவ்வளவு பெரிய சக்தி படைச்சான் தெரியுங்களா?
உலகத்துல கோடான கோடி படைப்புகள் இருக்குங்க. எத்தனை கோடி யாரும் சொல்ல முடியாது. மனிதன் மட்டுமல்ல, மிருகங்கள் மட்டுமல்ல, பறவைகள், மீன் இனங்கள், பூச்சி இனங்கள் என எண்ணிலடங்காத கோடிக்கணக்கான படைப்புகளை உலகம் முழுக்க பரவி இருக்கின்றது. அத்தனையும் பேசுகின்றது, அத்தனையும் சத்தம் இடுகின்றது. அத்தனை சத்தத்தையும் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருவருடைய சத்தமாக புரிகின்றான். இது எவ்வளவு பெரிய ஆற்றல் பாருங்க. உலகத்துல எத்தனை கோடி மனிதர்கள், எத்தனை கோடி ஜீவராசிகள், எத்தனை கோடி படைப்புகள், இவைகள் அத்தனையும் ஒரு சேர நின்று கத்தினாலும் ஒவ்வொருத்தருடைய சத்தத்தையும் அல்லாஹ் விளங்குகின்றான். எத்தனை பேர் முடியும்? நம்மளால முடியுமா? ரெண்டு பேர் பேசியிருந்தா என்ன செய்ய முடியாதுங்க. நான் இவர் சொல்றதை கவனிக்கும் போது இன்னொரு இந்த பக்கம் சொன்னா என்னால கேட்க முடியாது. இது மனிதனுடைய மிக சாதாரணமான ஆற்றல். மனிதன் கடவுளாக ஆகவே முடியாது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். மனிதன் எந்த காலத்துல என்ன செய்ய முடியாதுங்க, கடவுளாக மாற முடியாது. ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கே என்று தனித்தனியான பண்புகள் இருக்கின்றன. உலகத்தில் உள்ள அத்தனை பொருட்களும் என்னென்ன பேசுகின்றது அவைகளுடைய தஸ்பீகை அல்லாஹ் அறிகின்றான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை அவங்க தஸ்பீஹ் செய்கிறாங்க. செய்யும் பொழுது அவங்களுக்கு முன்னாடி பறவைகள் இன்ன பிற ஜீவராசிகள் எல்லாம் அதுகளும் சேர்ந்து கத்துது. இப்படி கத்தும் பொழுது இவர்களுக்கு இதெல்லாம் எப்படி கத்திட்டு இருக்கே, நானும் தஸ்பீஹ் செய்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றாங்க, யா அல்லாஹ் இந்த சத்தத்தை எல்லாம் கொஞ்சம் நிறுத்தி அல்லாஹ், ஏன் சத்தம் உனக்கு கேட்கணும். அல்லாஹ் அல்லாஹ் நான் அவ்வளோ ஆற்றல் மிக குறைந்தவனா, உங்களுடைய சத்தம் எனக்கு கேட்காதா? அவ இயற்கையாகவே ஒரு மனிதனுடைய சுவாபம் அது. எல்லாம் கத்திட்டு இருக்கும்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் இந்த உயிரினங்களுடைய சத்தத்தை எல்லாம் கொஞ்சம் நிறுத்து, பறவைகள் எல்லாம் கத்திக்கிட்டே இருக்கு, அது தஸ்பீ செய்யுது, பறவைகள் தஸ்பீ செய்யுது அல்லாஹ்வே. இப்ப அவங்க அல்லாஹ் என்ன கேட்கிறாங்க, அல்லாஹ் இந்த சத்தத்தை எல்லாம் கொஞ்சம் நிறுத்து, நான் போதும் தஸ்பீ உனக்கு கேட்க வேண்டும். அல்லாஹ் புரிய வைக்கின்றான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தாவூதே, நபிமார்களுக்கு கூட அல்லாஹ் சில நேரங்களில் புரிய வைக்கின்றான், பாடம் நடத்துகின்றான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்து, நீங்கள் கொண்டு போய் காட்டுங்கள் அந்த காட்சி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருகின்றார்கள். ஆம், மலைகளுக்கு எல்லாம் மிக அடியிலே அழைத்து செல்கின்றார். நம்ம பார்க்கிற ஒரு மலை இருக்கின்றது, அதற்கும் அடியிலே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மலைகளுக்கு அடியிலே கொண்டு செல்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம். சரி, அடி ஆழத்துக்கு போயிட்டாங்க மலைகள்ல, இனிமேல் ஒன்றுமில்லை. அந்த அடியாழத்துக்கு சென்று அங்க ஒரு பாறை எடுத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கொடுத்து, இதை என்ன செய்யுங்க, உடையுங்கள். அந்த பாறையை உடைக்கிறார்.
அந்த அவ்வளவு அடியாழத்துக்கு சென்று அந்த ஒரு பாறை எடுத்து உடைக்கின்றார்கள். உடைத்தால் அதில் ஒரு சின்ன ஒரு புழு வருகின்றது வெளியே. அந்த புழு ஒரு சத்தம் எடுக்குது. மிக, அதாவது நம்முடைய மனிதனுடைய காதுகளுக்கு கேட்டும் கேட்காமலும் மிக மிக குறைவான சத்தத்திலே அது என்ன செய்யுதுங்க, கத்துகின்றது. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஒரு நபி அவர்களே, அந்த சத்தம் கேட்குதா? ரொம்ப லேசா கேட்குது. சொன்னாங்கன்னா, இந்த சத்தத்தை கூட அல்லாஹ் அறிகின்றான். இது இந்த பூச்சியினுடைய தஸ்பீ, இதை கூட ரப்புல் ஆலமீன் இந்த நேரத்திலே உணர்கின்றான் என்று இருக்கும் பொழுது உங்களுடைய சத்தத்தை அல்லாஹ் கேட்காமல் இருப்பானா? இந்த உலகமே ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்தில் என்னை, அதாவது ரப்புல் ஆலமீனை அழைத்தாலும் அல்லாஹ் அதற்கு அனைவர்களுக்கும் தனித்தனியாக பதில் கொடுப்பவன் தான் அல்லாஹ். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, விதி அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட இந்த தக்தீர் என்று சொல்லுகின்றோமே, எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றது என்பதை மனிதன் உறுதியாக நம்பாதவரை அவன் உண்மையான மூமினாக ஆக முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படை எப்பொழுது பிறக்கும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை உண்மையாக உறுதியாக அவனுடைய வல்லமையை நாம் மிக சரியாக புரியும் பொழுதுதான் நமக்கு அல்லாஹ்வுடைய வல்லமை புரியும். அல்லாஹ்வுடைய சக்தி புரிந்தால்தான் அல்லாஹ் எனக்கு எதுவெல்லாம் கொடுத்திருக்கின்றானோ அதை என்னால் விளங்க முடியும். இது அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்டது. எனக்கு ஏற்பட்ட நன்மையான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது எனக்கு ஏற்பட்ட ஏதாவது ஆபத்தான விஷயங்களாக இருக்கட்டும், தீமையான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ் எழுதுகின்றான் என்ற உண்மையான நம்பிக்கை நமக்கு பிறக்கும். சொல்லே இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்கள் ஈமானுடைய அடிப்படையில் இருக்கின்றது. விதியை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் நாம் பார்ப்போம். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய ஆற்றலை, அல்லாஹ்வுடைய வல்லமையை உண்மையான முறையிலே விளங்கி விதியை முழுமையாக நம்பக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.